நான்காம் வகுப்பு தமிழ் அலகு 6 பக்கம் 70க்கான விடைகள். படத்தை பார்ப்பேன், தொடரை நிரப்புவேன். இந்த சைடில் இருக்கிற இந்த படங்களை நல்லா கவனிக்கணும். இங்கே குறில் நெடில் அந்த வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு தொடர்களை நம்ம நிரப்ப சொல்லியிருக்காங்க. இப்போ சேவல் கூவும் நேரத்தில் செழியன் எழுந்தான். சேறு தாண்டி செவ்வாழை பறித்தான். பெட்டியில் இருந்து பேரிக்காய் எடுத்தான். தென்னை மரத்தில் தேங்காய் பறித்தான். வேலி ஓரம் இருந்த வெண்டை செடியில் வெண்டைக்காய் பறித்தான். மெத்தையின் மீது சிறிய மேசை வைத்தான். அனைத்தையும் அதன் மேல் வைத்து உண்டு மகிழ்ந்தான். அடுத்து சொற்களை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். இந்த பாக்ஸில் இருக்கிற நமக்கு அந்த புதிர்க்கான சொற்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ அரசன், புயல், புலி, காய்கறிகள், முயல், பழங்கள், வேந்தன். இந்த சொற்களை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்ச சொற்களை இதில் நிரப்பிடணும். Thank you.